நம்முடைய கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை குறித்து பார்க்க போகிறோம். நாம் எல்லாரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம், தெரிந்து கொள்ளப்பட்டோமா என்பதை குறித்து தான் இந்த முக்கியமான ஒரு செய்தியை நீங்கள் இந்த நாளில் கேட்கப் போகிறீர்கள். அழைப்பு என்ன அழைப்பு என்று பார்ப்போமே ஆனால், அந்தபடியே அழைக்கப்பட்டவர்கள் அநேகர் தான், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். ஏன் சொன்னால் அழைப்பே என்னவென்று அறியாமல் தெரியாமல் அழைக்கப்பட்டேன் என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். அழைப்பு என்ன? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. இந்த யோவான் 3:3 3:5 வீதமாக சொல்றாரு, ஜலத்தினாலும் ஆவியினாலும் ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் ராஜ்யத்தில் உள்ள பிரவேசிப்பதில்லை என்று சொல்றாரு. அழைப்பு என்ன? தேவனுடைய ராஜ்யத்துக்கு, இந்த பூமியில தேவனுடைய ராஜ்யத்தை காணும்படி அழைக்கப்பட்டு இருக்கிறீர்கள். கவனமாக கவனிங்க. அந்த அழைப்பை நீங்கள் உதாசீனப்படுத்தக்கூடாது. ஞானஸ்தானம் பெற்ற எல்லாரும் தேவனுடைய ராஜ்ய சமீபம் ஆயிற்று என்பதை காண முடியும். ஆனால் அது ஒரு லேசான காரியம் இல்லை. மாம்சத்தில் பிறந்திருக்கிற எவனும் அதில் பிரவேசிக்க முடியாது. மறுபடி பிறக்க வேண்டியிருக்குது. ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்க வேண்டியது இருக்குது. அது பிறந்தாலும் போதாது, அதில் பலவந்தம் பண்ணி அதிலே உள்ளே பிரவேசிக்க வேண்டிய காரியத்தில் இருக்கிறோம் என்பதை குறித்து அநேக எபிசோடில் நான் செய்தியாக கொடுத்துக்கிட்டே வரேன். என்னுடைய யூடியூப்பில் நீங்கள் அதை காணலாம். அப்போ தேவனுடைய ராஜ்யத்தை கண்டு அதை பலவந்தம் பண்ணி அதில் பிரவேசிப்பதற்கு நீங்களும் நானும் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். அது இடுக்கமான வாசல். ஆகவே அந்த இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள் சொன்னார். கேட்டுக்கு போகிற வாசல் எப்படி இருக்குதா? விரிவும் வழி விசாலமுமாய் இருக்கிறது, அதில் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். அதாவது தங்கள் மாம்சத்தின்படி வாழ்ந்து இச்சைக்குள்ளாக, உலகத்திற்குள்ளாக, உலக ஆசாபாசங்களுக்குள்ளாக கடந்து போகிறவர்கள் அநேகர். அது வழி விசாலம்தான், இடுக்கம் கிடையாது, நெருக்கம் கிடையாது. ஆனால் ஆவிக்குரியவனாக இருந்து தேவனுடைய ராஜ்யத்தை கண்டு அதற்குள்ளாக பிரவேசித்த அனுபவம் வேண்டும். தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாயிருக்கிற சந்தோஷமாய் இருக்கிறது என்று நாம் பார்த்தோம்.
அது குமாரனுடைய ராஜ்யம். இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி தம்முடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு நம்மை உட்படுத்துகிறார். அங்கே தான் அந்த ஜீவனை பார்க்குறீங்க. இது யாரும் இல்லை, இயேசு கிறிஸ்துவுக்கு உள்ளாக கடந்து போகணும், அவரோடு கூட போகணும். நீங்கள் ஞானஸ்தானத்தில் அவரோடு கூட மரித்து அவரோடு கூட எழுப்பப்படுகிறோம், உயிர்த்து எழுப்பப்பட்டு புது சிருஷ்டியாகிறோம், அவருக்குள்ளாக கடந்து போகிறோம். அதான் ராஜ்யம். அந்த ராஜ்யத்தில் உங்களை புது சிருஷ்டியாக்குறார். முழுவதும் உன் இருதயத்தை மாற்றுறாரு, ஆவியை மாற்றுகிறார். உங்களை முற்றிலும் இழந்து போன தேவனுடைய சாயலையும் ரூபத்தையும் மறுபடி பெற்றுக்கொள்ளும்படிக்கு குமாரனுடைய ராஜ்யம் இந்த பூமியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தான் மத்தேயு 7:14 சொல்றாரு, ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். ஜீவனுக்கு போகிற வாசலே தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளதாப்பா. அந்த ராஜ்யத்தை உள்ள நீங்கள் கண்டு அதற்குள்ளே பிரவேசித்து அதற்குள்ளாக இயேசு கிறிஸ்து உங்களை ஆளுகை செய்யும்படி விட்டு கொடுப்பீர்களே ஆனால் அப்போ ஜீவனை கண்டடைகிறீங்க, குமாரனை கண்டு அடைகிறீர்கள். அதுதான் மெய்யான காரியமாக இருக்கிறது. ஆனால் மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாக இருக்கும், ஆவியினால் பிறப்பதோ ஆவியாக இருக்கும். மாம்சத்தில் பிறந்தது இச்சைக்குரியதாகவே இருக்கும். ஆவியினால் மறுபடி பிறந்துட்டோம்னு சொன்னால் பலன் அடைகிறோம், ஆவியில் உற்சாகம் அடைகிறோம். பரிசுத்த ஆவியினால் உள்ளே தாங்கி ஏந்தி தப்புவித்து நம்மளை வழி நடத்துகிற புது சிருஷ்டியாக ஆக்குகிற புதுப்பிக்கிற அனுபவத்துக்குள்ளே அவர் நம்மளை கொண்டு வருவார். அதை நீங்கள் பார்க்க முடியும். ரோமர் 8:5 பார்க்குறீங்க, அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவர்களையே சிந்திக்கிறார்கள். அவங்க மைண்ட் அப்படித்தான் இருக்கும், இச்சைக்குரியதா உலகத்துக்குரியதா இருக்கும். ஆவியின்படி நடக்கிறவர்களாக மாறிட்டீங்கன்னா ஆவிக்குரியவைகளை சிந்திக்க ஆரம்பிச்சிருவோம். முழுமையாய் ஆவியின் சிந்தையில் இருப்போம். அதனால தான் சொல்கிறாரு, மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமாய் இருக்கிறது என்று சொன்னார். அப்போ அழைப்பை பார்த்தீங்களா? நீங்கள் ஜீவன் அடையணும்னு சொன்னால் மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களாய் மாற்றப்பட வேண்டியதாக இருக்கிறது. மறுபடி பிறந்து தான் ஜீவன் அடைய முடியும் என்று சொல்லியிருக்கிறாரு. இன்னும் நித்திய ஜீவனுக்குள்ளாய் கடந்து போகணும்னு சொன்னால் குமாரனுடைய ஆளுகைக்கு நாம் உட்பட்டு இருக்க வேண்டும். கர்த்தருடைய பலத்த கரங்களுக்குள் அடங்கி இருந்து நாம் புதுப்பிக்கப்பட வேண்டியவர்களாய் இருக்கிறோம். ஆகவே திட்டமும் தெளிவாக சொல்கிறாரு, மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கின்றன. மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் அந்த வழி விசாலமான வழியில் இடுக்கமில்லாத வாசல், அது திறந்த வாசல், அதுக்குள்ளே பிரவேசிக்கிறவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரியைகள்லாம் வெளியரங்கமாக இருக்கின்றன.
அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிர ஆராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினை, மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுக்கள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள், நல்லா கவனிங்க, வேதத்தில் திட்டம் தெளிவாக சொல்கிறார் கலாத்தியர் 5:19, தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று முன்னமே நான் உங்களுக்கு சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்கிறார். அதான் உண்மை. அதனால தான் யோவான் 3:3, 3:5 நம்ம பார்த்தோம். மறுபடி பிறக்கிறது. மாம்சத்தில் இருக்கிற மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, ஆனால் அதனுடைய முடிவு மரண வழிகள். அதான் கேட்டு போகிற வாசல். ஆனால் நீங்கள் மனம் திரும்பிட்டீங்கன்னா சமீபத்திருக்கிற தேவனுடைய ராஜ்யத்தை பார்ப்பீர்கள். எபேசியர் 5:9 பார்த்தீங்கன்னா, ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். இப்படி நம்மளை மாற்றுதாரு தேவன். தம்முடைய குமாரனை கொண்டு, பரிசுத்த ஆவியை கொண்டு நமக்குள்ளாக நற்குணங்களை உண்டு பண்ணுறாரு, நீதியை உண்டு பண்ணுறாரு, உண்மையில் வாழும்படிக்கு நமக்கு உதவி செய்கிறார். 2 பேதுரு 1:4 இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி திவ்ய சுவாபத்திற்கு பங்குள்ளவர்கள் ஆகும் பொருட்டு மகா மேன்மையும் அருமையுமான வாக்கு தத்தங்களும் அவைகளினாலே நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம தான் பெற்றுக்கொள்ளணும், நம்ம தான் அந்த ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்கணும். அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாக இருந்தது. அதான் யோவான் 1:4. அவங்க தான் உள்ள ஜீவனை கண்டடைகிறார்கள், ஒளிக்குள்ளாக வராங்க, இருளை விட்டு ஒளிக்குள்ளாக கடந்து வருகிறார்கள். அழைப்பு இதான் தெரிந்து கொள்ளப்படுறது. ஒளியில் வாழ்கிற வாழ்க்கை, இருளுக்குள்ளே இல்லை. ஆகவே தான் அந்த காரியத்தை திட்டமும் தெளிவுமாக சொல்கிறார். யோவான் 1:9 பார்த்தீங்கன்னா, உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளியாக இருக்கிறார் இயேசு கிறிஸ்து. அதில் யோவான் 3:16 சொல்கிறாரு, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவர்கிட்ட தன்னை ஒப்பு கொடுத்து அவருடைய ராஜ்யத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்து அவர் தன்னை ஆளுகை செய்யும்படிக்கு யார் ஒருவர் இந்த குமாரனை தேடுகிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த குமாரனை கொடுக்கிறார் பிதா. அந்த குமாரன் மேலே யார் விசுவாசமாக இருக்கிறானோ எவனோ அவன் கெட்டு போகாமல் தன்னுடைய பழைய பாவ மாம்ச சரீரத்தினாலே, பழைய இருதயம், கேட்டுள்ள இருதயம், தீட்டானவையெல்லாம் புறப்பட்டு வந்த அந்த இருதயம், ஆவி, பலவீனமுள்ள ஆவி, மாமிசம் எப்பொழுது இச்சைக்குரியதாக இருந்த அந்த கேட்டான காரியங்கள் எல்லாவற்றிலும் இருந்து நம்மளை தப்பு வைக்கிறது. கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை இவனுக்குள், அந்த மனுஷனுக்குள்ள தாராரு. ஹலோ, எல்லாருக்கும் இல்லை, இப்படிப்பட்டவர்களுக்கு தான் அழைப்பு என்னவென்பதை அறிந்து தன்னை ஒப்பு கொடுக்கிறவர்கள் யாரோ அவர்கள் தாங்கள் தெரிந்து கொள்ளப்படும்படிக்கு குமாரனை கொடுக்கிறார். இந்த குமாரனை யார் விசுவாசித்து உள்ளே ஏற்றுக்கொண்டோமோ, அவர் ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்கிறோமோ, அப்போ தான் இந்த அனுபவத்தை நீங்கள் பார்க்க முடியும். அதைத்தான் அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். உலகம் என்று சொன்னால் கண்ணின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, அந்த ஜீவனத்தின் பெருமையில் இருந்த அந்த மனுஷன் மேலே அன்பு கூர்ந்தார். அவனுக்கு தான் கொடுக்காரு. இந்த உலகத்துக்கு அவர் அப்படியே முழுசாக கொண்டாந்து கொடுத்தரல. உலக ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டு கிடக்கு, இருளுக்குள்ளே கிடக்கு. ஆனால் விசுவாசிக்கிறவன் மாத்திரம்தான் அந்த அழைப்பை இன்னும் உறுதிப்படுத்தி தெரிந்து கொள்ளுதலுக்குள்ளே வருகிறான். மற்றவர்கள்லாம் அப்படியே கிடக்கிறாங்க, இருளுக்குள்ளே இருக்கிறாங்க. உலகமோ அதன் ஆசாபாசங்களும் இச்சைகளும் ஒளிந்து போகும். பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பாய்க்கிறான், தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியினிடத்தில் வராது இருக்கிறான் என்று சொல்கிறாரு. எப்படிப்பட்ட காரியம் பாருங்கள். அதனால தான் அந்த இடுக்கமான வாசல் ஜீவனுக்குள்ளே இருக்கணும், ஒளிக்குள்ளே இருக்கணும், நீதிமானாக இருக்கணும், பரிசுத்தமாக நடக்க வேண்டியிருக்கும். மாம்சத்திலிருந்து பார்த்தா கஷ்டமாக தெரியும், தன்னால் முடியாது என்பதை அவர்கள் அறிவார்கள், உணர்வார்கள். ஆனால் அதில் பிரவேசிக்க மனதில்லாது இருப்பார்கள். அதனால தான் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்று சொன்னார். அதில் யோவான் 3:21 பார்த்தீங்கன்னா, சத்தியத்தின்படி செய்கிறவனோ தன் கிரியைகள் தேவனுக்குள்ளாக செய்யப்படுகிறது என்று வெளியாகும்படிக்கு ஒளியின் இடத்திற்கு வருகிறான். இயேசு கிறிஸ்து இடத்துக்கு, அதான் ஒளி, அவர்கிட்ட வர்றான். இவன் தான் அழைக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்படுகிறான். கொலோசியர் 1:12 சொல்றாரு, ஒளியில் உள்ள பரிசுத்தவானுடைய சுதந்திரத்தில் பங்கடையும்படி வர்றாங்க, தம்மை தகுதி உள்ளவர்களை ஆக்கிக் கொள்றாரு. இவங்களுக்குள்ளதான் இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு உட்படுத்துகிற பிதாவாக இருக்கிறார். அவங்க இனிமேல் ஒளியில் தான் இருப்பாங்க, இருளை விட்டு நீங்கி இருப்பார்கள். இதான் தெரிந்து கொள்ளப்பட்ட அனுபவம், அழைப்பிலிருந்து தெரிந்து கொள்வதற்குள்ளே கடந்து வந்த அனுபவம். இன்னும் சொல்கிறார் 1 பேதுரு 2:9 நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு, ஆச்சரியமான ஒளி இயேசு கிறிஸ்து, ஹலோ, <laughs> அவருக்குள்ள வர்ற அனுபவம், வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும். புண்ணியங்கள் அவருக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களை எப்படியெல்லாம் புதுசாக ஆக்கியிருக்கிறாரு, புதுப்பித்தார், பலப்படுத்தினார் என்ற அந்த புண்ணியங்களை எல்லாம் மற்றவர்களுக்கெல்லாம் அறிவிக்கப்படும் படிக்கு நீங்கள் தான் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீகமான ஆசாரிய கூட்டம்.
பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்தமான ஜனமுமாய் நாம் தெரிந்து கொள்ளப்பட்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த அனுபவம் வரணும்ப்பா, தேடலாம் போதும், கொடுப்பாரு. தேவனுடைய ராஜ்யத்துக்கு என்று அழைச்சாரு. ராஜ்யம்னா என்னன்னு தெரியலன்னா அப்புறம் என்ன செய்வீங்க? அது படிங்க, வேதத்தை படிங்க. 4 சுவிசேஷத்துலேயும் திட்டமும் தெளிவாக இயேசு வாயிலிருந்து பிறந்த எல்லா உபதேசமும் எல்லா பிரசங்கமும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு அடுத்தது தான். என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன வாசிச்சிருக்கீங்க? மனப்பாடம் பண்ணலாம் காணாதுப்பா. தியானி. அழைப்பு தேவனுடைய ராஜ்யம் இந்த பூமியிலே புதிய ஏற்பாட்டு காலத்தில் இயேசு கிறிஸ்து மூலமாய் நமக்கு சமீபமாக கொண்டு வந்துட்டார். ஆனால் மனம் திரும்புகிறவர்கள் தான் மனம் திரும்பி இந்த சுவிசேஷத்தை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் இந்த ராஜ்யத்துக்குள்ளே வராங்க, மறுபடி பிறக்கிறாங்க. ஜலத்தினால் ஆவியினாலையும் பிறந்து அந்த ராஜ்யத்திற்குள்ளே பிரவேசிக்கிறார்கள். இதுக்கு தான் அழைப்பு. பிரவேசிக்கிறவர்கள் தான் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஹலோ, எல்லாமா பரிசுத்தத்துக்கு அழைச்சாரு, நீதிக்கு அழைச்சாரு, பரலோகத்துக்கு அழைச்சிருக்காரு, இயேசு கிறிஸ்துவோடு கூட ஐக்கியமாக இருக்கிறதுக்கு அழைச்சிருக்காரு. இது எல்லாமே எதுக்குத்தான்னா இந்த ராஜ்யத்துக்குள்ளே வந்தால் தான் ராஜ்யத்தை கண்டு அதில் பிரவேசித்தவர்களாய் காணப்பட வேண்டும். ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேலைக்காய் உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறப்பா. தேவனே, இந்த நாளிலும் நாங்கள் கேட்ட அந்த செய்தியின்படி அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ மிகவும் சிலர் என்று சொல்லப்பட்டபடி தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களை நாங்களே உய்ந்து ஆராய்ந்து அழைக்கப்பட்ட அழைப்பு என்ன, நாங்கள் தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் ஆகி இருக்கிறோமா என்பதை நாங்கள் இன்னும் உர்ஜிதப்படுத்திக் கொள்ளத்தக்கதாய் எங்களுக்கு உதவி செய்யும். ஆசீர்வதியும். கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய பலவீனங்கள் எல்லாவற்றையும் மாற்றி போடும். வியாதியஸ்தர்களாக இருந்தால் அவர்களை சொஸ்தமாக்கும். உம்மாலே கூடும், கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. உலக பிரகாரமாய் பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கி கஷ்டப்பட்டார் பிள்ளைகளை காத்து அவர்களை வழி நடத்துப்பா. ஆசீர்வதியும், சமாதானத்தை குடும்பத்தில் கட்டளையிடும். எல்லாவற்றிற்கும் மேலாய் அவர்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்வதிலையும் ஜாக்கிரதையாய் கவனித்து அதிலே முன்னேறி செல்ல உதவி செய்யும். ஆசீர்வதியும். கர்த்தரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.